உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பண்ணில இருக்கும். இந்த வீடியோல நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். 2025ஆம் ஆண்டு முக்கியமான பெயர்ச்சி பலன்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. மீன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு 29ஆம் தேதி இரவு 8:15 உங்க ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சி பலன்கள் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. இந்த மீனராசி அப்படின்னு சொன்னாவே அதுல வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் கொண்டவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, மற்றவங்களுக்காக உதவக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். அவங்க வேலை எத்தனை இருந்தாலும் சரி அதெல்லாம் உதறிட்டு யாரா உதவின்னு கேட்டா அவங்களுக்கு உதவக்கூடியவர்கள். உதவின்னு கேட்கலனா கூட நல்ல மனசோட மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தோட மற்றவங்களுக்கு அட்வைஸ்லாம் நிறைய கொடுக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். ஆனா எங்களை காப்பாத்துறதுக்கு தான் சார் ஆள் இல்லை, நாங்க தான் எல்லா பிரச்சனையும் மாட்டிட்டு இருக்கோம், யாரும் எங்களுக்கு அட்வைஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள். நீங்க அட்வைஸ் பண்ணாலும் நீங்க எடுத்துக்க மாட்டீங்க. உங்களுக்கு எது நல்லது உங்களுக்கு எது கெட்டதுன்னு தெரியும். ஆனா உங்களால அந்த விஷயத்தை செயல்படுத்த முடியாத நிலை எப்பவுமே இந்த மீனராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கூட சரி நம்ம இதை ட்ரை பண்ணாதான் என்ன, நம்ம இதை செஞ்சாதான் என்ன அப்படின்னு சில தவறான முடிவுகளால கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். எப்பதான் சார் எங்க நிலைமை மாறும், எங்க பிரச்சனைலாம் தீந்துருமா, எங்களுக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கு, ஏழரை சனின்னு சொல்றீங்க, ராகு கேது பயிற்சின்றீங்க, எதுவுமே எங்களுக்கு நல்லது இல்லையா அப்படின்னு கேட்டா பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கு. கவனத்தோட இருந்தா வாழ்க்கையில எப்பவுமே வெற்றி பெறலாம். இந்த ஜோதிட சாஸ்திரமே எதுக்குன்னா வருமுன் காப்போம் அப்படின்ற விஷயத்த சொல்லக்கூடியதான் அந்த ஜோதிட சாஸ்திரம். அடுத்த இந்த நிகழ்வுலாம் இருக்கு, இதெல்லாம் கேர்ஃபுல்லா இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் தீரும்ன்ற விஷயத்தை தான் சொல்லக்கூடியவர்கள் இந்த ஜோதிடர்கள். அந்த மாதிரி ஒரு விஷயத்த இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த மீனராசியில நண்பர்கள் என்ன, அடுத்த வரக்கூடிய 2.5 ஆண்டுகள் நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அதை மட்டும் சொல்லிடுறேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வேற எந்த பிரச்சனையும் வராது. பயப்படவே பயப்படாதீங்க. ஏழரை சனி உங்களுக்கு இருக்கான்னு இருக்கு. ஜென்ம சனியான்னு கேட்டா ஜென்ம சனி, பாதிக்குமான்னு கேட்டா பாதிக்கும். அதை நல்லா தெரியா தெரிஞ்சுக்கங்க. இதுல இருந்து எப்படி விடுதலை அதான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியம் அதுதான். பிரச்சனை பிரச்சனை எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த பிரச்சனைல இருந்து எப்படி விடுபடுறது அதானே தேவை, அதானே ஒரு மனிதனுக்கு முக்கியமே. அந்த வேலையை தான் நம்ம இப்ப செய்ய போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பதுல அடுத்த 2.5 வருஷத்துக்கு வேலையில பிரச்சனைகள் வரும், ஆனா வேலை மாற்றம் பண்ணக்கூடாது. வேலையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை சகிக்கக்கூடிய ஒரு திறனை வளர்த்துக்கணும். 4 பேர் உங்களை கஷ்டப்படுத்துவாங்க, உங்களை அவமானப்படுத்துவாங்க. ஆனா அதெல்லாம் பிரச்சனைன்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத கோபத்தோட எதையும் செய்யாதீர்கள். இதுல பிரச்சனை யாருக்கு வரும் அப்படின்னா, உத்திரட்டாதியும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான் அந்த மாதிரி கோவப்பட்டு வேலை வேண்டாம், நான் வேற வேலை பார்த்துக்கிறேன், நீங்க என்ன வேலை கொடுக்கறது, எனக்கு எல்லா இடத்துலையும் போனா வேலை கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் தான். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஸ்மார்ட்டா அதை கடந்து போயிருவீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதனால இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரேவதி நட்சத்திரமாவும் இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் கவனமா இருக்கிறது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. வேலை மாற்றம் பண்ணக்கூடாது. வேலையில பிரச்சனைகள் வந்தா அதை சமாளிக்கக்கூடிய திறனோட இருக்கணும். அதே மாதிரி இந்த அடுத்த 2.5 ஆண்டுகள்ல புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். ஆசின்வர் பேஸ்ல உங்களுக்கு என்ன தெரியுமோ, நீங்க எந்த ஃபீல்ட்ல நாலேஜோட இருக்கீங்களோ அதையே கண்டினியூ பண்ணுங்க. தேவையில்லாம நான் அதை செய்யறேன், இதை செய்யறேன், இந்த ஃபீல்டை மாத்துறேன், இந்த வேலையில இருந்து அந்த வேலைக்கு போறேன், எனக்கு சம்பளம் அதிகமா கொடுக்குறாங்க, நல்ல பொசிஷன் கொடுக்குறாங்கன்னு வரும். அந்த மாதிரி சில ஆஃபர்ஸ் எல்லாம் வரும். அங்க போய் மாட்டினீங்கன்னா ஏன்டா நம்ம போனோம், ஏற்கனவே இருந்த வேலையிலே நல்லபடியா இருந்திருக்கலாமே, இங்க வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அங்க வேலையை விட்டு போகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா வரும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஆசைப்பட்டு போகாதீங்க. சம்பள உயர்வுக்காக போகாதீங்க. ஏதோ உங்களுக்கு வேலை நல்லா இருக்கு, அந்த இடத்துக்கு போனா உங்களுக்கு குரோத் இருக்கும் அப்படின்னு நினைச்சு வேணா போங்க. நீங்க சம்பளம் எனக்கு இதை விட 50% அதிகமா தராங்க, 30% அதிகமா கொடுக்குறாங்க சார், இந்த வேலையை வேண்டாம்னு நினைச்சு போறேன்னு நினைச்சீங்கன்னா அதுல மாட்ட போறீங்க. நீண்ட நாளா இருக்கீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய மீனராசி அப்படின்னா ஒரே கம்பெனில நீண்ட நாளா இருப்பீங்க, அதுவுமே ஒரு பிரச்சனை தான். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய எஃபிஷியன்சி எப்ப கம்மியாகுறது அவங்களுக்கு தெரியும்னா இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல தான் தெரியும். மற்ற நாள்லாம் குறை சொல்லாதவங்க இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல உங்களை குறை குத்தி குத்தி சொல்லுவாங்க. நீங்க அதை செய்யுங்க, இதை செய்றீங்க, இத்தனை நாளா நீங்க ஒண்ணுமே பண்ணல, இத்தனை நாள் நடந்தெல்லாம் தெரியாது, இத்தனை நாள் நீங்க நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களை ஆபீஸ்க்காக செஞ்சிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் சொல்லாம இப்ப வந்து குறை சொல்லி உங்களை வேலையை விட்டு அனுப்புறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அதுக்கு மட்டும் பணியாம பாத்துக்குங்க. அதே மாதிரி வேலையை மாறுறீங்களா, மாறுங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. வேற வேலையை வாங்கிட்டு மாறுங்க. வேற வேலைக்கு போறீங்க, அங்க எது நடந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த வேலையில இன்னொரு ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருப்பேன் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு யோசிச்சு வேலை மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பிசினஸ் பண்றவங்களுக்கு, இந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நல்ல அட்வைசஸ், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. மத்தவங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் கொடுப்பீங்க, உங்க ஃப்ரெண்டு கம்பெனிக்கெல்லாம் போய் நீங்க அட்வைஸ் கொடுத்தா அப்படியே செய்வாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஆனா உங்களால ஜெயிக்க முடியாத நிலை எப்பவுமே இந்த மீனராசி என்பதுக்கு இருக்கு. அது ஏழரை சனி காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமாகும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணாதீங்க.
புதுசா நான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்றேன், புதுசா ஆள் எடுக்கிறேன், புதுசா ப்ராடக்ட் பண்றேன், புதுசா நான் வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், அந்த வேலையை மட்டும் தயவு செய்து செய்யாதீங்க. இருக்கிற விஷயத்த பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்த திருப்பி திருப்பி பண்ணுங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. புதுசா நான் வந்து ஒரு ப்ராடக்ட் வருது, புதுசா ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நல்ல ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்றாங்க, ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கு, நான் இத்தனை லட்சம் போட்டா எனக்கு இத்தனை லட்சம் வரும்னு சொல்லி பேப்பர்ல பாருங்க இவ்வளவு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஸ்கோப் எல்லாம் இருக்கு, ஆனா நான் மாற போறேன் அப்படின்னு நினைச்சு மட்டும் போகாதீங்க, அதுல மாட்டுவீங்க கண்டிப்பா. புதிய ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பேருக்கு என்னன்னா புதுசா ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது லோன் கிடைக்கும், ஓடி கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டத்துல எப்படி நிறைய பேர் மாட்டுவாங்க அப்படின்னா, அப்பதான் பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரா மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். உங்களுக்கு அந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வரும்னா, பணத்தை வெளியில இருந்து வாங்கி போடுற மாதிரி வரும். அந்த விஷயமா இருந்தா அது அப்படியே ஓரம் கட்டிடுங்க. இருக்குது என்கிட்ட ஒரு 1 லட்சம் இருக்கு, நான் ஒரு 50,000 பிசினஸ் போட முடியும் என்னால அப்படின்னா ரிஸ்க் எடுங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி அந்த ரிஸ்க் எடுக்கும் போது உங்களுக்கு சரியா நடக்கல, அதுல இருந்து உடனே வெளில வந்துருங்க. அந்த விஷயத்தை அப்படியே அப்பார்ட் பண்ணிட்டு வெளில வந்துருங்க. இல்லைன்னா கண்டிப்பா அந்த விஷயத்துல நஷ்டம் வரும். ஏன்னா சில நேரங்கள்ல சில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிகளும் வரலாம், தப்பு ஒண்ணும் இல்லை. ஆனா அதை கடன் வாங்கி பண்ணாதீங்க, பேங்க் லோன் வாங்கி பண்ணாதீங்க, வெளில இன்ட்ரெஸ்ட் வாங்கி பண்ணாதீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை கண்டிப்பா கொடுக்க போகுதுன்ற மட்டும் மனசுல வச்சுக்கிட்டா பிரச்சனை கிடையாது. அதே பிறகு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சில சில பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சில ஏமாற்றங்கள், சில துரோகங்கள் இதெல்லாம் சில பேருக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில விஷயங்களை கொஞ்சம் மெதுவா டிசிஷன் எடுக்கிறதுக்கான வழியை பாருங்க. உடனே ஃபட்டாஃபட்னு ஏதாவது உங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களை டிசிஷன் எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு காலகட்டத்தை நீங்க வருத்தப்படுற மாதிரி சில சூழ்நிலைகள் வரும். எல்லாருமே நல்லவங்க தான், யாருமே கெட்டவங்க கிடையாது. ஆனா இந்த நேரம் காலம் தான் நம்மளை ஒரு மனிதனை கெட்டவனாகவும் நல்லவனாகவும் மாத்தி காட்டும். அதனால குடும்பம் விஷயங்களை, கணவன் மனைவி உறவுகள் விஷயங்களை உங்க பசங்க கிட்ட, உங்க கூட பிறந்தவங்க கிட்ட, அம்மா கிட்ட அந்த உறவுகள்ல அதிகமா தேவையில்லாத முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கும்போது ரொம்ப கவனமா எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இந்த காலகட்டத்துல இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த சீட்டு போடுறது, பணம் மத்தவங்களுக்கு கொடுக்கறது, இன்வெஸ்ட் பண்றது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தருக்காக உதவிகள் செய்யறேன்னு சொல்லி நீங்க ஜாமீன் போடுறது, இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். புதிய முயற்சிகள் நான் முதலே சொல்லிட்டேன், புதிய முயற்சிகள் எதுவுமே எடுக்காதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டா நான் வரலப்பா, நீங்க பண்ணுங்க, நான் ஒதுங்கி இருந்து பாக்குறேன், நான் ஒர்க் பண்றேன், எனக்கு சம்பளமா கொடுங்கன்னு பேசுங்க, சூப்பரா லைஃப்ல டெவலப் ஆயிடுவீங்க, அந்த பிரச்சனை மாட்ட மாட்டீங்க. அதே மாதிரி வரக்கூடிய காலகட்டங்கள்ல வீடு, வண்டி, வாகனம் வாங்குற விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா. இப்ப நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு 50 லட்சம் வீடு ஆகுது, நீங்க கையில ஒரு 25 லட்சம் வச்சிருந்தா வாங்குங்க, இல்ல வாங்காதீங்க. அதெல்லாம் அதுல பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்கன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி டாக்குமெண்ட்டை செக் பண்ணிட்டு அந்த இடம் நமக்கு தேவையா, முதல்ல தேவையான்னு யோசிங்க.
தேவையில்லைன்னா அப்படியே விட்டுருங்க. தேவை எனக்கு வேணும், நான் வாங்கிதான் ஆகணும் சார், நான் ஏற்கனவே வாடகை வீட்டுல இருக்கேன், வீடு மாத்தி என்னால முடியல, அந்த மாதிரி சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கு. இல்லைன்னு இல்லை, பிராக்டிக்கலாவும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப அது மாதிரி இருக்குன்னா வீடு வாங்குறீங்க அப்படின்னா கடன் கம்மியா வாங்கி போக முடியுமானா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அந்த வாடகை வீட்லயே அடுத்த ஒரு 2.5 வருஷம் கண்டினியூ பண்ணுங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுல ஒரு வீடு மாறினா கூட தப்பு ஒன்றும் கிடையாது. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வீடு வாங்குறேன் இடம் வாங்குறேன்னு லோன்ல போய் மாட்டிக்காதீங்க, கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாத விஷயங்களை எதுவுமே செய்யாதீங்க. புதுசா வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும், அதை அவாய்ட் பண்ணுங்க. தேவைக்கு வாங்கிட்டா பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி வரக்கூடிய இந்த ஏழரை சனி ஜென்ம சனியா இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் சில நேரங்களில் தடைகளாகும், தாமதங்கள் கண்டிப்பா இருக்கும். நீங்க எதை செஞ்சாலும் பாத்தீங்கன்னா ஸ்லோவா தான் நடக்கும். நீங்க ஃபாஸ்டா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி டக்கு டக்குன்னு நடக்காது. நீங்க எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு இருட்டு கிரகம், சந்திரன்றது வெளிச்ச கிரகம். அந்த சந்திரன் மேல இந்த சனி பகவான் போகும்போது பாத்தீங்கன்னா இருட்டு அதிகமா இருக்கும். நீங்க தவறான முடிவுகள் எடுப்பீங்க, தவறான சிந்தனைகள் வரும். அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அடுத்த 2.5 ஆண்டுகள் ரெகுலரா சனிக்கிழமையில நீங்க போய் சிவன் கோவில்ல போய் ஒரு 5 தீபம் போடுங்க. சனீஸ்வர பகவானை ரெகுலரா பிரார்த்தனை பண்ணுங்க. முடிஞ்சா திருநள்ளாறு வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 மாசத்துக்கு ஒரு தடவை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இந்த பிரார்த்தனைகள் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை பாதுகாக்கும். தேவையில்லாத விஷயத்துல போய் மாட்ட மாட்டீங்க. அந்த விஷயத்துக்கு இந்த பிரார்த்தனைகள் கண்டிப்பா கை கொடுக்கும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தரும். நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள்ல தோல்விகள் வந்தா கூட அந்த தெய்வ வழிபாடு என்ன பண்ணும்னா அந்த தோல்விகள்ல இருந்து ஒரு விடுதலையை கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி இந்த லவ் பண்றேன், அதே மாதிரி இந்த நேரத்துல போய் நான் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ண போறேன், இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு ஏமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால மேஜரா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான முடிவுகளை ரொம்ப ரொம்ப கவனமா எடுக்கிறதா இந்த ஏழரை சனி காலகட்டம் நீங்க பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அந்த ஜென்ம சனியா இருக்கக்கூடிய காலகட்டங்களை உங்களுடைய ஒவ்வொரு படிக்கட்டுகளும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நீங்க அதுக்கு தேவையில்லாம நம்ம போய் அதெல்லாம் செய்யணும்னு நினைச்சு எது செஞ்சாலும் பிரச்சனையை கொடுக்கும். நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணிட்டீங்க, நான் எதுவுமே செய்யல, நான் இதை அப்படியே கண்டினியூ பண்றேன், அதிகமா உழைப்ப கொடுங்க. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா உழைப்புக்கான காரகிரகம். அந்த உழைப்பு அதிகமா கொடுத்தீங்க அப்படின்னா 24 மணி நேரம் உழைக்கணும் மட்டும் நினைங்க, ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதுக்கான முயற்சிகளை மட்டும் இந்த மேராசி இந்த அடுத்த 2 வருஷம் செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனைகளும் வராது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்தில் நல்ல கிரகநிலை இருக்கு அப்படின்னா இந்த அசுப பலன்கள் நடக்காம போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு கண்டிப்பா. நிறைய பேருக்கு என்னன்னா இந்த கேது தசை நடக்கிறோம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கு. நிறைய மீனராசி என்பது கேது தசை நடக்கும், அவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சில பேருக்கு சுக்கிர தசை நடக்கும், அந்த சுக்கிர திசையுமே சில ஜாதகங்கள்ல சுக்கிரன் மறைஞ்சிருந்து தசை நடத்தும் போது பிரச்சனைகளை கொடுக்கும். இல்ல அது நிக்கக்கூடிய நட்சத்திரம் ராகு கேது நட்சத்திரம் இருந்தாலும் பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும். ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு 2 வாட்டி தீர ஆலோசிச்சு பண்ணுங்க.
அதே மாதிரி உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்துட்டு சில முக்கிய முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பங்கு கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. அடிப்படை ஜோதிடத்திலிருந்து வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளை தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.